அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நம்மளுக்கு வைகாசி விசாகம் வருகிறது. முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், முருகன் நீங்கள் கேட்டதை கொடுப்பார்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட என்ன ஒரு பொருளை நாம அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதரித்தார். அப்போ வைகாசி மாசத்துல விசாக நட்சத்திரம் நம்மளுக்கு திங்கட்கிழமை வருகிறது. இந்த நாள் முருகப்பெருமான் அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமான் கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். பொதுவாகவே முருகப்பெருமானை நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா வைகாசி விசாகத்தன்று நாம முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாள் அப்படின்னா இந்த வைகாசி விசாகம். ஏன்னா இந்த வைகாசி விசாகம் அன்றுதான் முருகப்பெருமான் சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணில் இருந்து அவதரித்தார் அப்படிங்கிறது வரலாறு. அப்போ நம்மளுக்கு பிறந்த நாள் அப்படின்னா நம்ம எவ்வளோ ஹாப்பியா இருப்போம். நம்ம சந்தோஷமா இருக்கும்போது அடுத்தவங்க என்ன கேட்டாலும் நம்ம கொடுத்துடுவோம். அந்த மாதிரி முருகப்பெருமான் அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால, அவர் பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமான் கிட்ட நாம என்ன கேட்டாலும் அன்னைக்கு அவர் தருவாரு. முருகப்பெருமானை விரதம் இருந்து எப்படி நாம முதல்ல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் திங்கட்கிழமையில காலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பால், வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை முருகப்பெருமான் கிட்ட சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு நல்ல மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு அன்றைய தினம் முருகப்பெருமான் ஆறு குழந்தைகளாக சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து அவதரித்தார். அப்ப ஆறு நெய் தீபங்கள் நம்ம ஏற்ற வேண்டும். ஆறு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல வச்சு ஏத்தி வச்சிருங்க. ஏத்தி வச்சுட்டு அடுத்தது நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். பால் பாயாசம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப பால் பாயாசத்தை நீங்க வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு முருகப்பெருமானினுடைய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இப்படி என்ன உங்களுக்கு முருகப்பெருமானினுடைய பாடல்கள் தெரிகிறதோ அதை பாராயணம் பண்ணிவிட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து விட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எதுவோ அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு கனவு நிஜமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். கண்டிப்பா திங்கட்கிழமையில வரக்கூடிய இந்த வைகாசி விசாகத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். நிச்சயம் உங்களுக்கு முருகப்பெருமான் நீங்க என்ன நியாயமான கோரிக்கையை கேட்டாலும் சரி, அது கண்டிப்பா முருகன் உங்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி அப்பேற்பட்ட விசேஷமான ஒரு சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு என்ன பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு நான் உங்களுக்காக சொல்ல போறேன். பொதுவாக பாத்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகத்தன்று நிறைய முருகன் கோவில்ல பால் குடம் எடுத்துட்டு போவாங்க முருகனுக்காக. அபிஷேகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுத்து கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்ப உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு பால் கொண்டு போய் அபிஷேகத்திற்கு கொடுங்க. அதை எப்படி கொடுக்கணும்? ஒரு மண் கலயம் இல்லைன்னா செம்பு பித்தளையில இல்ல சில்வர்ல கூட இருக்கலாம். ஏன்னா இது நம்ம அபிஷேகத்திற்கு தான் கொண்டு போய் கொடுக்குறோம். சின்னதா ஒரு குடம் இருக்குதுன்னா அதுல பால் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வாங்கி நிரப்பி அதை கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று கொடுங்க. அவங்க அதை வந்து அபிஷேகத்திற்கு பயன்படுத்துவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பால் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கு இந்த பால் பாயாசம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த பால் அபிஷேகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப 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 உகந்தது. கண்டிப்பா அன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய முருகன் கோவில்ல பழனி, திருச்செந்தூர் இது மாதிரியான அறுபடை வீடுகள்ல நிறைய இந்த பால் குடம் வந்து நிறைய எடுத்துட்டு போவாங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து உங்களால அந்த திருச்செந்தூர், பழனி, திருத்தணி இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போக முடியாவிட்டாலும் கண்டிப்பா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் எங்கிருந்தாலும் அவன்தான் இல்லைங்களா? அப்ப அந்த முருகப்பெருமானுக்கு நம்ம வீட்டுல இருந்து அந்த பால் குடத்தை எடுத்து கொண்டு போய் நீங்க முருகன் ஆலயங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. அபிஷேகத்தை பாருங்க, அவரை தரிசனம் பண்ணுங்க. இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி முருகப்பெருமான் கிட்ட கண்ணீர் விட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த முருகன்கிட்ட மட்டும்தான் நம்ம உறவு முறை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் நம்மளிடையே நிறைய இருக்கும். முருகன் என்னுடைய அப்பன் அப்படின்னு நான்லாம் அப்படி என்ன என்னைய பெற்ற தகப்பனை விட உயர்வான ஒரு இடத்துல தான் அவரை நான் வச்சிருக்கிறேன். எப்பெல்லாம் என்னை பெற்ற அப்பா கூட வந்து உதவி செய்ய முடியாத நேரத்துல அவர் தான் என் வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல வந்து அவரு வந்து காப்பாத்தி இருக்கிறாரு. நான் எப்பெல்லாம் ஒரு தவறான முடிவை நோக்கி போறேனோ அப்பெல்லாம் இது தவறு, இதை நீ செய்யக்கூடாது, உன் வாழ்க்கை இது கிடையாது, இதைவிட இன்னும் சிறப்பாக உன் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சுட்டி காட்டியவர் முருகப்பெருமான். இப்படி உங்க வாழ்க்கையில எப்பெல்லாம் முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து வழிகாட்டினார் அப்படிங்கிறத என்னோட கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என் வாழ்க்கையில மிக மிக ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை வந்து முருகப்பெருமான் அவ்வளவு நடத்தி காட்டியிருக்க. வாழ்க்கை அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சிருச்சு நம்ம வாழ்க்கை, இனிமே நம்ம வாழ்ந்து என்ன ஆக போகிறது அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிற சூழ்நிலைகள்ல ஒரு சின்ன வெளிச்சம் போல முருகப்பெருமான் நம்மளுக்கு காட்டுவார். இதுக்காகத்தான் நீ வாழணும், இது கிடையாது உன் வாழ்க்கை அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர்த்துவார். அதனால அப்பேற்பட்ட முருகனுக்கு நம்மளுக்கு ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுக்கறதுல என்ன ஆயிட போகுது? இது எல்லாராலையும் ரொம்ப எளிமையாக வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் தான் இல்லைங்களா? அப்ப அந்த பாலை நீங்க அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். நம்ம பால் வாங்கி கொடு.